இந்த கதையை யார் ஒருவர் சொல்கிறாரோ அவருக்கும் புண்ணியம் கதையை சொல்ல சொல்ல யார் ஒருவர் கேட்கிறாரோ அவருக்கும் கோடி கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் குறிப்பாக வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் கேட்க வேண்டிய ஒரு கதை தீர்க்க சுமங்கலி வரம் தரும் விரதம் வரலட்சுமி விரதம் கேட்ட வரங்கள் மட்டுமல்ல கேட்காத வரங்களையும் கொடுப்பாள் அன்னை வரலட்சுமி வரலட்சுமி விரதம் எப்படி தோன்றியது இந்த விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என புராண கதையே உள்ளது வரலட்சுமி விரதம் பற்றிய புராண கதைகளையும் அந்த விரதம் அனுஷ்டிப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றும் பார்க்கலாம் மகத நாட்டில் குஞ்சனாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தார் திருமணமான அந்த பெண் தனது கணவன் மாமனார் மாமியார் ஆகியோரே சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள் அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை அளித்தது அவளின் அன்பான மனதை கண்டு மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைந்தாள் ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய லட்சுமி தேவி என்னை உதிர்த்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களின் இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று கூறியதுடன் அந்த விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகளையும் சாருமதிக்கு எடுத்துரைத்தார் அதை மற்றவர்களுக்கு எழுத்துச் சொல்லும் சிறப்பு மிகுந்த பணியையும் அவளிடம் லட்சுமி தேவி ஒப்படைத்தாள் சாருமதியும் தேவியின் எண்ணப்படியே அனைத்தையும் செய்து முடித்தாள் சாருமதி வரலக்ஷ்மி விரதம் இருந்து பல நன்மைகளை வெற்றால் அதைக் கண்ட மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைப்பிடிக்கத் தொடங்கினர் இதன் காரணமாக வீடு மட்டுமல்ல நாடும் சுபவிட்சம் அடைந்தது இழந்த செல்வம் செல்வாக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய விரதம் முன்பு ஒரு காலத்தில் சௌராஷ்டிரா தேசத்தில் பத்ரஸ்ரவா என்ற அரசன் இருந்தான் அவன் மிகவும் நல்ல முறையில் ஆட்சி நடத்தி வந்தான் அவனது மனைவி கசந்திரிகா அவளும் கணவனுக்கேற்ற மனைவியாக எல்லா வகையிலும் விளங்கினாள் என் நல்ல சொற்களையே பேசி வேலைக்காரர்களை நல்ல முறையில் நடத்தி வந்தாள் அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது அவளுக்கு ஷியாமா என்று பெயரிட்டு அருமை பெருமையாக வளர்த்து வந்தார்கள் தினமும் லக்ஷ்மி பூஜை செய்யாமல் கசந்திரியா உணவருந்த மாட்டாள் கணவனுக்கு மிகவும் உதவியாகவும் வயதான மாமனார் மாமியாரை போற்றி பாதுகாப்பதிலும் மிகுந்த அக்கறை உள்ளவளாகவும் இருந்தாள் அந்த மாதரசி இதனால் மனம் மகிழ்ந்த லட்சுமி தேவி அவளுக்கு அருள் புரிய எண்ணினாள் ஓர் ஆடு வெள்ளிக்கிழமை நாளில் மிகவும் வயதான சுமங்களைப் போல கசந்திரியாவின் அரண்மனைக்கு வந்தாள் அப்போதுதான் பகல் உணவு உண்டு முடித்து தாம்புளம் தரைத்துக் கொண்டிருந்தாள் கசந்திரிகாது வரவேற்று உபசரித்தாள் வெற்றிலை பாக்கு குங்குமம் மஞ்சள் முதலிய தாயே தாங்கள் யார் என்னை நாடி வர என்ன காரணம் என்று கேட்டார் அதற்கு லக்ஷ்மி தேவி அதை அப்புறம் சொல்கிறேன் என் கேள்விக்கு நீ முதலில் பதில் சொல் நீ வணங்கும் லக்ஷ்மி தேவியே அவதான தினமான இன்று அதிதிக்கு உணவிடாமல் நீ இப்படி வயிறார சாப்பிட்டு தாங்கூலம் கொண்டிருக்கிறாயே இது நியாயமா என்று கேட்டார் ஒருபோதும் வராத அன்று மிகவும் ஆத்திரம் வந்துவிட்டது நீ யாரும் அண்ணையை கண்ணத்தில் அடித்து விட்டார் லட்சுமி தேவியும் ஒன்றும் சொல்லாமல் கண்கள் சிவக்க அந்த அரண்மனையை விட்டு வெளியேற தொடங்கினார் அப்போது அங்கு வந்து அந்த சுமங்கலியை பார்த்து தாங்கள் யாரம்மா ஏன் கண்கள் சிவந்திருக்கின்றன உங்களை யாராவது ஏதாவது சொன்னார்களா என்று இதனால் உள்ளம் குளிர்ந்த திருமகள் உன் எப்படி முறைப்படி பூஜிப்பது என்பதை சொல்லிக் கொடுக்க வந்தேன் ஆனால் அவள் என் கன்னத்தில் அடித்து அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டாள் என்றார் உடனே தாயே அந்த பூஜையை எனக்கு கற்றுக் கொடுங்கள் நான் முறைப்படி செய்கிறேன் என்று ஷியாமா கூற அவ்வாறே அன்னையின் பூஜை முறைகளை அருள அன்று முதல் ஷியாமா ஒவ்வொரு வருடமும் செய்து வந்தாள் லக்ஷ்மி தேவி அரண்மனை விட்டு நீங்கியதால் செல்வங்கள் குறைய ஆரம்பித்தன அனைத்து செல்வங்களும் தன்னை விட்டு போகும் முன் தனது மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முயன்றான் ஷியாமா வருடந்தோறும் வரலட்சுமி பூஜை செய்து வந்த பலனால் அவளுக்கு அவளை போற்றி பாதுகாக்கும் கணவனாக மாலாதரன் என்ற மன்னன் வாய்த்தான் ஷியாமா கணவன் வீடு சென்றால் பத்ரசுரவாவின் எதிரிகள் அவனையும் அவனது மனைவியையும் நாட்டை விட்டு துரத்திவிட்டு ஆட்சி அதிகாரத்தை பிடித்து கொண்டனர் நாட்டை விட்டு வெளியேறி காட்டில் அலைந்தனர் இருவரும் தன் பெற்றோர்களின் நிலை ஷியாமாவை மிகுந்த வருத்தத்துக்கு உள்ளாக்கியது அவர்களை தன் நாட்டுக்கு அழைத்து உணவிட்டு காத்து வந்தாள் ஒரு முறை அவள் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை போட்டு தனது தாயிடம் கொடுத்து இதை வைத்து பிழைத்து கொள்ளுங்கள் என கூறினார் தொட்டதும் அந்த பானையில் இருந்த தங்க காசுகள் எல்லாம் கரிகளாக மாறிப் போனது இதை கண்ட ஷியாமாவுக்கு அப்போதுதான் தன் தாய் அந்த சுமங்கலியை அவமானப்படுத்தி அனுப்பிய நிகழ்ச்சி நினைவுக்கு வந்தது வந்தது சாதாரண பெண் பெருமில்லை அந்த மகாலட்சுமியேதான் தான் என்று உணர்ந்து அதை தன் தாயிடம் கூறினார் தன் தவறை உணர்ந்த கசந்திரிகாவும் வரலட்சுமி பூஜை முறையை தனக்கு கற்பிக்குமாறு கேட்டுக் கொண்டாள் அன்றைய தினம் முதல் கசந்திரிகாவும் வரலட்சுமி பூஜையை முறைப்படி செய்து வந்தாள் அதன் பலனாக அவள் கணவன் பெற்று வீரத்துடன் படை வீரர்களை சேர்த்து கொண்டு சென்று எதிரி மன்னனை வீழ்த்தி மீண்டும் முடி சூடினான் இழந்த செல்வங்கள் வைபவங்கள் அனைத்தையும் திரும்பப் பெற்றாள் கசந்திரிகா மீண்டும் மகாராணியாக வாழ்ந்து வந்தாள் அடுத்ததாக தேவலோகத்தில் எழுந்த ஒரு சந்தேகம் சித்திரநேமி என்ற தேவ இருந்தால் அவள் நடுநிலை தவறாதவள் என்று பெயர் எடுத்தவள் அதனால் தேவர்களுக்கிடையே எழும் சில சச்சரவுகளுக்கு அவளே நீதிபதியாக இருந்து தீர்ப்பு வழங்குவாள் முன்னொரு காலத்தில் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடும்பொழுது யார் ஜெயித்தார்கள் என்று சண்டை வந்தது அப்போது அங்கிருந்த சித்திரநேமியிடம் நியாயம் கேட்டார்கள் அவளோ ஒரு பட்சமாக சிவன் ஜெயித்ததாக கூறினாள் பார்வதி தேவி கோபம் கொண்டு அவளை குஷ்டரோகியாக ஒளி இழந்து தவிப்பாயாக என்று சபித்து விட்டாள் பின்னர் சிவபெருமான் அவளுக்கு சாப விமோசனம் தருமாறு பார்வதியிடம் கேட்க பார்வதியும் எப்பொழுது அழகிய தடாக தீர்த்தத்தில் தேவ கன்னிகைகள் புண்ணியமான விரதத்தை அனுஷ்டிப்பார்களோ அப்பொழுது உன் சாபம் நீங்கும் என்று கூறினார் சாபம் பெற்ற சித்திரனிமை ஒரு தடாக கரையில் குஷ்டரோகியாக வசித்து வந்தான் பல காலத்திற்கு பிறகு அங்கு தேவ கன்னிகைகள் வந்து தேவி பூஜையில் ஈடுபடுவதைக் கண்டு தன்னை பற்றி கூறி தாங்கள் அனுஷ்டிக்கும் விரதம் பற்றி கூறுமாறு கேட்டாள் அவள் மேல் பரிதாபம் கொண்ட கன்னிகைகள் தாங்கள் அனுஷ்டிப்பது வரலட்சுமி விரதம் சூரியன் சிம்மத்தில் இருக்கும் போது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் மாதத்தில் வெள்ளி முறைப்படி மகாலட்சுமியை பற்றியதான இந்த விரதத்தை தொடங்க வேண்டும் என்று விரதம் பற்றி கூறினார்கள் அவர்கள் செய்த பூஜையை கண்ட சித்திர நீமி புஷ்டம் நீங்கி மீண்டும் கைலாயம் சென்றால் பார்வதி தேவியும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து சண்முகரை பெற்றால் விக்ரமாதித்தன் இவ்விரதம் கடைபிடித்து நந்தனிடமிருந்து ராஜ்யம் பெற்றாள் நந்தனின் மனைவி அனுஷ்டித்து பிள்ளை பேறு பெற்றாள் இந்த கதைகளை வரலட்சுமி விரதம் இருக்கும் நாளில் வயதான சுமங்கலி பெண்களின் வாயால் சொல்ல கேட்பது குடும்பத்தில் சுபீக்ஷத்தை வரவழைக்கும் செல்வ வளம் பெருகும் இந்த கதையை சொல்பவர்களுக்கும் புண்ணியம் இந்த கதையை கேட்பவர்களுக்கும் புண்ணியம்